ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஆதி பாரதி சீரியல்லேருந்து சூப்பரான ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறது நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலாம் அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆதிக்கும் மித்ராவுக்கும் கல்யாணம் பண்ணுறதுக்காக எல்லாமே ரெடி பண்ணிகிட்டு இருக்கவும் அப்போ அங்கே ஆதித்யா வந்து பார்க்குறாங்க. அப்போ ஆதித்யா எப்படியாவது இந்த கல்யாணத்தை நிறுத்தணும், அப்பா வந்து மித்ரா ஆண்டி கழுத்தில் தாலி கட்ட போகிறாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு அதிர்ச்சியோடு இருக்கிறாங்க. அடுத்தங்க பார்த்தோம்னா வந்து பாரதி ஊரை விட்டே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க முடிவு எடுக்கிறாங்க. அப்போ பாரதியோட அம்மா பாட்டி அவங்க எல்லாருமே ரொம்ப ஃபீல் பண்ணி பேசிட்டு இருக்கிறாங்க. இதுக்கு மேலே நம்மளுக்கு இங்கே என்ன வேலை இருக்குது, அந்த ஆதி வந்து மித்ரா கழுத்தில் தாலி கட்ட போகிற அந்த சீனெல்லாம் நம்மளால பார்த்துட்டு இருக்க முடியாது, அதனால நம்ம ஊரை விட்டே போயிடலாம் அப்படின்னு சொல்லவும் இங்கே பார்த்தோம்னா மித்ராவும் அவங்க அண்ணன் சுதாகர்ட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்கே பாருங்கன்னா எங்கள் ரெண்டு பேருக்கும் கல்யாணம் நடக்கக்கூடிய நேரத்தில் அந்த பாரதியும் சரி அவ குடும்பமும் சரி இங்கே இருக்கக்கூடாது அப்படிங்கும்போது என்னம்மா என்னாச்சு அப்படிங்கிறாங்க. ஆமாண்ணா, இதுக்கு மேலேயும் நான் வந்து அதாவது என்னுடைய ஆதியை நான் விட்டு கொடுக்க நான் தயாரா இல்லை, அதனால பாரதி இங்கே இராக்கி கண்டிப்பாக வந்து இந்த கல்யாணம் நடக்காதுன்னு எனக்கு தோணுது, அதனால பாரதியும் குடும்பத்தையும் இந்த ஊரை விட்டே அனுப்பி விட்டுருங்க, அவ இருக்கக்கூடாது என் கல்யாணம் நடக்கும்போது அப்படிங்கவும் சுதாகரும் சரி அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா பாரதி குடும்பத்தோட ஊரை விட்டு போறதுக்காக இருக்கவும் அப்ப ஆதித்யாவை காணல் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆதித்யா எங்க போயிட்டா, இங்க தானே இருந்தா அப்படின்னு சொல்லிட்டு உடனே பாரதி கொஞ்சம் இருங்க நான் போய் ஆதித்யாவை அழைச்சிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆதித்யான்னு சொல்லிட்டு கூப்பிட்டுட்டே வராங்க. ஆதித்யா பார்த்தோம்னா ஆதிக்கும் மித்ராவுக்கும் கல்யாணம் நடக்கல அந்த இடத்துல வந்து நின்றுட்டு இருக்கிறாங்க. எப்படியா இந்த கல்யாணத்தை தடுத்து நிறுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நின்றுட்டு இருக்கவும் அப்போ பாரதி வந்து தேடி தேடி கடைசியில வந்து ஆதிக்கும் மித்ராவுக்கும் கல்யாணம் நடக்கலாம் அந்த இடத்துக்கு வந்துருந்தாங்க. அவங்க ரெண்டு பேரும் வந்து உட்கார்ந்து இருக்கிறத பார்த்துட்டு பாரதி வந்து அப்படியே சோகத்தோட கண்ணீரோட அவங்க அழுதுகிட்டே இருக்கவும் அடுத்து பார்த்தோம்னா ஆதித்யா பாரதியை பாக்குறாங்க. அம்மா எந்த அளவுக்கு அழுதுகிட்டு இருக்கிறாங்க, அப்பா வந்து மித்ரா ஆண்டியை வந்து கல்யாணம் பண்ணிக்கிறதுனால தானே அம்மா அழுதுகிட்டு இருக்கிறாங்க, இந்த கல்யாணத்தை எப்படியா நிறுத்தணும்னு சொல்லிக்கிட்டு பார்த்தோம்னா தாலி எடுத்துருந்தாங்க. தாலி எடுத்துட்டு அவங்க ஓடவும் அப்போ வந்து ஆதி வந்து ஐயோ தாலி எடுத்துட்டுலாம் அவன் ஓடுறான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு எல்லாருமே கத்த ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ ஆதி வந்து சொல்றாங்க, எல்லாரும் கொஞ்சம் அமைதியா இருங்க, நான் போய் வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆதித்யாவை துரத்திக்கிட்டு ஆதி போகவும் அப்போ பாரதியும் பார்த்துருந்தாங்க. ஐயோ ஆதித்யா எதுக்காக இந்த மாதிரி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆதித்யா தாலியை கொடுத்துடுடா அப்படின்னு சொல்லிக்கிட்டு பாரதியும் கத்திக்கிட்டே வராங்க. ஒரு இடத்துல வரும்போது ஆதித்யா வந்து ஆதி பிடிச்சிருந்தா அப்ப தாலியை குடுடா அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஆதி கேட்கும் போது ஆதித்யா வந்து அப்பா நான் தரமாட்டேன்பா, நீங்க மித்ரா ஆண்டியை கல்யாணம் பண்ணக்கூடாது, அதனால நான் தாலியை தரமாட்டேன்பா அப்படின்னு சொல்லிக்கிட்டு கொடுக்க மாட்டேன்னு சொல்லிக்கிட்டு ஒரு ரெண்டு பேருக்கும் ஒரு வாக்குவாதம் நடந்துட்டு இருக்குது. அதே மாதிரிக்கு அவங்க ரெண்டு பேரும் வந்து அதாவது இந்த தாலியை தான்னு சொல்லிக்கிட்டு ஆதி வாங்குறாங்க, ஆதித்யா கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. எங்க பார்த்தோம்னா பாரதி வந்து ஐயோ என்ன நடக்க போதே தெரியலன்னு சொல்லிட்டு அவங்களும் வந்து பின்னாடி வந்துகிட்டு இருக்கிறாங்க. ஆதி வந்து தாலியை குடுடா ஆதித்யா அப்படின்னு சொல்லும் போது அப்பா நீங்க மித்ரா ஆண்டி கழுத்துல தாலி கட்டுறது கூடாதுப்பா, அதுக்காக தான் நான் தாலியை நான் எடுத்துட்டு வந்தேன், எதுக்குப்பா அம்மா இருக்கும்போது நீங்க வந்து அந்த ஆண்டி கழுத்துல போய் நீங்க தாலி கட்ட போறீங்க, அம்மா பார்த்து அழுதுகிட்டே இருந்தாங்க தெரியுமா அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே ஆதி அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ ஆதி சொல்றாங்க, எங்க பாரு ஆதித்யா, அதெல்லாம் உனக்கு சொன்னா புரியாது, அதனால நான் சொல்றதை கேளு, அப்பா என்ன சொன்னாலும் நீ கேட்பேல அப்படிங்கும்போது, அப்பா நீ என்ன சொன்னாலும் நான் கேட்பேன், ஆனால் வந்து மித்ரா ஆண்டி கழுத்துல நீங்கள் தாலி கட்டக்கூடாது, அதை மட்டும் நான் கேட்க மாட்டேன்பா, அதனால தான் தாலியை நான் எடுத்துட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லும் போது, எங்க பாரு ஆதித்யா, உன்னை வந்து சின்ன பையன், அதனால உனக்கு வந்து விஷயமா தெரியாது, நான் சொல்றதை கேளு அப்படின்னு ஆதி வந்து எவ்வளவோ கேட்டு கெஞ்சிட்டு இருக்கிறாங்க. ஆனாலும் ஆதித்யா தாலியை கொடுக்குற மாதிரிக்கு இல்லைங்கும் போது ஆதி வந்து தாலி வந்து அவங்க கையில இருந்து வாங்குறாங்க. அந்த நேரத்துல பார்த்தோம்னா ஆதி வந்து கீழே விழுந்துருந்தாங்க. கீழே பார்த்தோம்னா ஃபுல்லா வந்து தண்ணியா இருக்குது. அந்த தண்ணிக்குள்ள அவங்க விழுந்துருந்தாங்க. இதை பார்த்ததுமே பாரதி அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயோ அவர் தண்ணிக்குள்ள விழுந்துட்டாரு அப்படின்னு சொல்லிக்கிட்டு பாரதியும் பார்த்தோம்னா அவங்களும் குதிச்சிருந்தாங்க. கொஞ்ச நேரத்துல வந்து பாரதி வந்து ஆதியை காப்பாத்தி அழைச்சிட்டு வருவோம். ஆதிக்கு ஏற்கனவே வந்து இந்த மாதிரிக்கு நடந்திருக்குது. அதாவது அவங்க வரும்போது அந்த குளத்துல உள்ள தண்ணியை பாக்குறாங்க. பார்க்கும்போது அவங்களுக்கு அவங்க அம்மா ஞாபகமா வருது. அவங்க அம்மா ஏற்கனவே இந்த மாதிரிக்கு தண்ணியில வந்து விழுந்தனால ஆதியும் வந்து அவங்க அம்மாவை காப்பாத்துன்னு சொல்லிட்டு தண்ணிக்குள்ள விழுந்தாங்க. இது எல்லாமே பழசு எல்லாமே வந்து ஆதிக்கு ஞாபகத்துல அப்படியே வந்து ஓட ஆரம்பிச்சிருது. கொஞ்ச நேரத்துல அப்படியே அவங்க தூங்குன மாதிரிக்கு ஆயிரும். ஆதியை வந்து பாரதி வந்து காப்பாத்தி அவங்க அழைச்சிட்டு வராங்க. அப்போ ஆதி ஆதின்னு சொல்லி கூப்பிட்டுட்டு இருக்கவும் ஆதி வந்து கண் முழிக்கவே இல்லை. ஐயோ என்ன ஆச்சோ தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ஆதித்யா வந்து அப்பா எந்திரிங்கப்பா எந்திரிக்கப்பா அப்படின்னு சொல்லிட்டே இருக்கவும் இங்க பார்த்தோம்னா எல்லாருமே வந்துருந்தாங்க. எல்லாரும் வந்ததுமே ஆதித்யாவையும் பாரதியும் போட்டு பயங்கரமா திட்ட ஆரம்பிச்சிருந்தாங்க. இது எல்லாம் இவனால வந்தது அப்படின்னு சொல்லிட்டு ஆதித்யா வந்து அவங்க வந்து பாரதி வந்து சொல்றாங்க, ஏன்டா நீ இந்த மாதிரிக்கு பண்ணணும் அப்படிங்கும்போது, ஆமாமா அப்பா வந்து மித்ரா ஆண்டி கழுத்துல தாலி கட்டுறது எனக்கு பிடிக்கல, அதனாலதான் நான் தாலி எடுத்துட்டு வந்தேன், எதுக்குமா அப்பா இந்த மாதிரிக்கு பண்றாங்க அப்படிங்கவும் பாரதி வந்து இங்க பாருடா, எதுக்காக நீ இந்த மாதிரிலாம் பண்ணுன, இதெல்லாம் உனக்கு சொன்னா புரியாதுடா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் மித்ரா வந்து பார்த்தோம்னா பாரதி போட்டு கண்ணா அப்படின்னு திட்ட ஆரம்பிச்சிருந்தாங்க. இது எல்லாத்துக்கான நீ தான், உனக்கு கொஞ்சம் நான் இடம் கொடுத்தது எவ்வளவு தூரத்துல வந்து நின்று போச்சுது, உனக்கு நல்லதை தானே நான் பண்ணுனேன், ஆனா ஏதாவது ஒரு நல்லதுன்னு எனக்கு பண்ணினியா, உன் பையனுக்காக நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு என் வீட்டுக்கெல்லாம் உன்னை அழைச்சிட்டு போனேன், ஆனா இப்ப என்னன்னா எனக்கு நடக்கிற இந்த கல்யாணத்தை இப்படி தடுத்து நிறுத்திட்டியே நீயும் உன் பையனை சேர்ந்துட்டு அப்படிங்கப்போ அப்ப பாரதி வந்து அழுறாங்க. இங்க பாருங்க மித்ரா மேடம், இப்படி எல்லாம் பேசாதீங்க, இப்படிலாம் நடக்கும்னு சொல்லிட்டு எனக்கு தெரியாது அப்படிங்கவும் அப்ப மீனாவும் உங்க அம்மாவும் சொல்றாங்க, ஆமா மித்ரா, இது எல்லாத்துக்காரணம் இவங்க தான், நான் ஏற்கனவே நான் சொன்ன ஆரம்பத்திலேயே உங்களை தட்டி வளர்க்கணும்னு, ஆனா நீ தான் இவங்களுக்கு ரொம்ப இடம் கொடுத்துட்ட, அதனாலதான் இன்னைக்கு இந்த மாதிரிக்கு ஒரு நிலைமை அப்படிங்கவும் அப்ப சுதாகர் சொல்றாங்க, சரி ஆள் ஆளுக்கு பேசிட்டு இருக்காதீங்க, ஆதி கண்முழிக்காம இருக்கிறாரு, வாங்க நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு அழைச்சிட்டு போகலாம் அப்படிங்கவும் உடனே பாரதியும் வந்து ஹாஸ்பிட்டலுக்காக வாராங்க. பாரதியை பார்த்ததுமே உடனே வந்து மீனாவும் உங்க அம்மாவும் திட்ட ஆரம்பிச்சிருந்தாங்க, நீ எதுக்காக இங்க வந்த அப்படின்னு சொல்லும் போது, எங்க பாருங்க ஆதி கண் முழிச்சதுக்கு அப்புறமா நான் போயிருது அப்படிங்கவும், ஆமா கண் முழிச்சதுக்கு அப்புறமா நீ எங்க போக போற, ஆதி உன்னை தேடி தான் வரப்போறான், அதுக்காக தானே நீங்க வந்திருக்கிற, ஒழுங்கு மரியாதை இங்க இருந்து போடி அப்படின்னு சொல்லிட்டு பாரதியை வந்து தர தரன்னு அவங்க இழுத்துட்டு வராங்க. இங்க பார்த்தோம்னா ஆதிக்கு வந்து ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. ஆதி வந்து கண் முழிக்காம தான் இருக்கிறாங்க. அப்ப மித்ரா வந்து சுதாகிட்ட சொல்லிட்டு இருக்காங்க, அண்ணா என்ன நடக்க போதோ தெரியலையே, ஆதி ஒண்ணு கண் முழிக்காம இருக்காரு அப்படிங்கவும், அதெல்லாம் ஒண்ணும் ஆகாது, ஆதி கண் முழிச்சிருவாரு, கண் முழிச்சதுக்கு அப்புறமா உனக்கு அவருக்கு கல்யாணத்தை நடத்தலாம், நீ ஒன்னும் கவலைப்படாத பா மித்ரா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்க பார்த்தோம்னா பாரதி வந்து ஆதியை பார்க்க விடாம மீனாவும் உங்க அம்மாவும் தடுத்து அவங்க வந்து வெளியே வந்து அவங்க அழைச்சிட்டு வந்து விடவும் உடனே பாரதி வந்து கீழே வந்து விழுறாங்க. அந்த நேரத்துல பாரதியோட அம்மா பாட்டி லதான்னு எல்லாருமே ஓடி வராங்க. அப்போ வந்து பாரதி அழுதுகிட்டே நிக்கிறத பார்த்துட்டு பாரதியோட பாட்டி வந்து திட்ட ஆரம்பிச்சிருந்தாங்க. நீ எதுக்காகடி இந்த மாதிரிலாம் இருக்கிற, நீ உரிமையோட நீ நிக்கக்கூடியவா, அதனால வா நானே உன்னை கூட்டிட்டு போறேன் அப்படிங்கும்போது பாரதி வேண்டாம் அப்படிங்கிறாங்க. அடுத்த ஆதிக்கு என்ன ஆக போகுது, ஆதி கண் முழிச்சதுமே பழசுல ஞாபகத்துக்கு வந்துருமா, என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி.